அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளோட சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மாசி மாதத்துடைய சனிக்கிழமைங்க. பொதுவாக மாசி மாதம்னாலே தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த ஒரு மாதம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த சனிக்கிழமையில் நம்ம சனி பகவானை வழிபாடு செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் உள்ள இன்னல்கள்லாம் நீங்கி நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நிலை ஏற்படும். பொதுவாகவே சனி பகவான்கிறவர் யாருக்கும் பாகுபாடு இல்லாமல் ஒரு தர்மவான், நீதிமான் அப்படின்னு தான் சனி பகவானை எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா அவரவர் செய்த கர்ம வினைப்படி பூர்வ புண்ணிய பலத்துக்கேற்ப நன்மையையும் தீமையும் வழங்கப்பட்டவர் தான் சனி பகவான். இவரை வந்து நம்ம வணங்குறதுனால நமக்கு இப்போ வந்து நிறைய பேருக்கு ஜாதக ரீதியாக ஆகட்டும், அதாவது ஏழரை சனி, பாத சனி, ஜென்ம சனி, அஷ்டமத்த சனி, எந்த சனி தோஷம் உள்ளவர்களும் இந்த சனிக்கிழமையில் விரதம் இருந்து சனி பகவானை வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கும். பொதுவாக இந்த விரதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நீங்கள் வந்து உணவேது காலையிலேருந்து சாயந்தரம் வரை உணவேது எடுத்துக்காமல் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பால் பழம் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இல்லை அதுவும் முடியலன்னு நினைக்கிறவங்க சைவ உணவு மாத்திரம் சாப்பிட்டுட்டு கூட சனி பகவானை வழிபாடு செய்யலாம். சனி பகவான் வழிபாடு என்பது பொதுவாக கோயிலில் தாங்க போய் சனி பகவானை வழிபடணும். நம்ம வீட்டில் வழிபட முடியாது. அதுக்கு வந்து நீங்கள் கோயிலில் சாயந்தரம் ஒரு 6 மணி வாக்கில், அதாவது நான் சிவன் கோயிலெல்லாம் பொதுவாக நவக்கிரகங்கள் இருக்கும். அந்த நவக்கிரகங்களில் சனி பகவான் இருப்பார். அவருக்கு வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து ஒரு அகல் விளக்கு எடுத்துகிட்டு நல்லெண்ணெய், பஞ்சு திரி இதெல்லாமே கொண்டு போங்க. கொண்டு போய் அகலுக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு பஞ்சு திரியிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. தீபமேற்றி மனசார வழிபாடு செஞ்சுக்கோங்க. உங்கள் வேண்டுதல் வைங்க. பொதுவாகவே சனி பகவானை வழிபட நமக்கு வாழ்க்கையில் வந்து துன்பங்கள்லாம் நீங்கி அந்த துன்பத்தினுடைய பாதிப்பெல்லாம் குறைஞ்சி நமக்கு ஒரு நல்ல நிலை ஏற்படுங்க. பொதுவாக வந்து 27 முறை அந்த நவக்கிரகத்தை சுற்றி வாங்க. அந்த சனி பகவான் இதை சுற்றி வந்துட்டு பொதுவாக சனி பகவான் வந்து ஏழைகளுக்கு ஏதாவது நம்ம உதவி செய்யும்போது அவர் மகிழ்ச்சி அடைவார்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி கண் பார்வை தெரியாதவங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அது வந்து அன்னதானமாக இருந்தாலும் சரி, வஸ்திர தானம், அதாவது ஆடை ஏதாவது துணி வாங்கி கொடுக்க முடியும்னா கொடுங்க. கொடை தானம் செய்யும்போது அந்த இடத்துல சனி பகவான் நமக்கு நல்ல அருள் புரிவார்னு சொல்லுவாங்க. கொடைங்கிறது கருப்பு. அப்போ அந்த கருப்பு நிற கொடை வாங்கி நம்ம தானம் செய்யலாம். அப்புறம் வந்து நிறைய பேர் குளிரில் ரோட்டோரமாக படுத்திருப்பாங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச போர்வை எதுவும் மூடி படுக்கிறதுக்கு கம்பளியாலான போர்வை வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தானம் செய்யும்போது சனி பகவானால் வரக்கூடிய கெடுதல் பலன்கள் குறைஞ்சி நல்ல பலன்கள் ஏற்படுங்க. பொதுவாக இப்போ வந்து சனி தசை நடக்கிறவங்க, சனி அது கிரகம் நடக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி வழிபாடை செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நிலை ஏற்படும். தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு 11 சனிக்கிழமை இந்த மாதிரி விரதம் இருந்து சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. காகத்துக்கு நீங்கள் கண்டிச்சுன்னா இன்றைக்கி உங்களால் முடிஞ்ச உணவு எதுவும் வைங்க. நம்ம இன்றைக்கி வந்து பொதுவாக வந்து ஏழைகளுக்கும் கண் பார்வையற்றவர்களுக்கும் பின்ன வந்து கை கால் ஊனமுற்றவங்க இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம தானம் செய்யும்போது சனி பகவான் மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொண்டு நம்மளுடைய கர்மாக்கள் குறைந்து நமக்கு ஒரு நல்ல நிலையும் ஏற்படும். இதை நீங்கள் தொடர்ந்து 11 சனிக்கிழமை செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் வளர்ச்சியாக இருக்கட்டும், சனி பகவான் தான் நம்மளுடைய தொழில் வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான ஒரு கடவுள்னு சொல்லுவாங்க. அதனால தொழில் வளர்ச்சி கொஞ்சம் இதாக இருக்குது, குறைவாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்களாம் இந்த சனிக்கிழமையில போய் சனி பகவானை வழிபடும் போது உங்களுக்கு வந்து தொழிலையும் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படுங்க. தொடர்ந்து 11 சனிக்கிழமை இப்படி வழிபாடு செஞ்சு நீங்கள் சனி பகவானுடைய அருளை பெற்று உங்கள் வாழ்க்கையில் சகல வித சௌபாக்கியங்களும் செல்வ செழிப்பும் தொழில் வளர்ச்சியும் அமையட்டும்னு நானும் சனி பகவான்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.